அப்போ வெறும் 7000 ரூபாய், இப்போ 6755 கோடி! பால் பேரரசின் முடிசூடா மன்னனான சந்திரபாபு நாயுடு எப்படி? ஆசியாவிலேயே பணக்கார முதல்வர்களின் பட்டியல் வெளியாகியிருக்கும் நிலையில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அவரது சொத்து மதிப்பு மட்டும் 931 கோடி என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெறும் 7000 ரூபாயில் தொடங்கிய அவரது தொழில் இன்று பால் பேரரசின் முடிசூடா மன்னனாக திகழ வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றிருக்கும் நிலையில் தற்போதைக்கு அதன் மதிப்பு 675 கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் சொத்து மதிப்பு குறித்த தகவல்தான் இன்று நாடு முழுவதும் பேசப்படும் அளவுக்கு வளர்ந்துள்ளது. அரசியல் வாழ்க்கை மட்டுமல்லாமல் தொழில் துறையிலும் தனித்த அடையாளம் படைத்தவர் என்ற புகழும் அவருக்கு கிடைத்துள்ளது. காரணம், அவர் தொடங்கிய ஹெரிடேஜ் ஃபுட் லிமிடெட் என்ற பால் நிறுவனம். 1992ஆம் ஆண்டு பொருளாதார சீர்திருத்தங்கள் மூலம் இந்திய பால் துறை தனியார் முதலீட்டுக்கு திறக்கப்பட்ட நேரத்தில் சந்திரபாபு நாயுடு வெறும் 7000 ரூபாய் முதலீட்டில் இந்த நிறுவனத்தை தொடங்கினார். 2 ஆண்டுகள் கழித்து 1994இல் நிறுவனம் IPO மூலம் பங்குச்சந்தையில் நுழைந்தது. ஆச்சரியமாக அந்த IPO 54 மடங்கு அதிகமாக சந்தாதாரர்களால் கைப்பற்றப்பட்டது. 6.5 கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டு ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் வலுவான அடிப்படையை அமைத்துக் கொண்டது. 1995ஆம் ஆண்டு நிறுவனத்தின் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வெறும் 25 கோடி இருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டளவில் அது 4500 கோடி வரை உயர்ந்தது. 2024இல் உச்சகட்டத்தில் 6755 கோடி மதிப்பீட்டை எட்டியது. தற்போது ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் இந்தியாவின் 17 மாநிலங்களில் வியாபாரம் செய்து வருகிறது. சுமார் 3 லட்சம் பால் உற்பத்தியாளர்கள் நேரடியாக இதன் கூட்டாளிகளாக உள்ளனர். 2000ஆம் ஆண்டிற்குள் 100 கோடி ரூபாய் வருமானம் அடைந்த நிறுவனம் 2025ஆம் ஆண்டில் 4000 கோடி ரூபாய் வருவாயை கடந்துள்ளது. நாரா குடும்பம் தற்போது நிறுவனத்தில் 41.3% பங்குகளை வைத்துள்ளது. 1994இல் நிகர மதிப்பு 9.99 கோடி ரூபாயாக இருந்த ஹெரிடேஜ் இன்று 972 கோடி நிகர மதிப்பை எட்டியுள்ளது. சந்திரபாபு நாயுடு 4 முறை ஆந்திர முதல்வராக பதவி வகித்துள்ளார். 2014இல் மாநில பிரிவினை காரணமாக ஆந்திர மாநிலம் தனி மாநிலமாக உருவான சிக்கலான காலத்திலேயும் 2004 மற்றும் 2019 தேர்தல் தோல்விகளையும் சமாளித்து 2024இல் மீண்டும் ஆட்சிக்கு திரும்பினார். அவரது மனைவி நாரா புவனேஸ்வரி 1994 முதல் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அரசாங்கத்தின் சிறப்பு சலுகைகள் அல்லது அரசியல் தொடர்பான ஒப்பந்தங்கள் இன்றி விவசாயிகள் சார்ந்த வெளிப்படையான வளர்ச்சி முழுமையை கடைபிடித்து வந்ததால் ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் ஒரு நம்பகமான பால் நிறுவனமாக உருவெடுத்தது.
அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் நாட்டின் முதலமைச்சர்களில் சந்திரபாபு நாயுடுவே அதிக செல்வம் கொண்டவர் என கூறப்பட்டுள்ளது. அவர் அறிவித்த செல்வம் மட்டுமே 931 கோடி. இதனால் 1600 கோடி மொத்த செல்வத்தில் அவர் தனியாக மூன்றில் ஒரு பங்கு வைத்திருப்பதாக தெரியவந்துள்ளது. இதே பட்டியலில் அருணாச்சல முதல்வர் பேமா காந்து, ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் ஆகியோர் அடுத்த இடங்களில் உள்ளனர். மிக குறைந்த சொத்து வைத்திருப்பவராக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உள்ளது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.